இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, நவம்பர் மாதம் பத்தாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் திருத்தந்தை புனித முதலாம் லியோ என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த முதலாம் லியோ? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். திருத்தந்தை முதலாம் லியோ கத்தோலிக்க திருச்சபையின் நாற்பத்தி ஐந்தாம் திருத்தந்தையாக கிபி நானூற்றி நாற்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளிலிருந்து கிபி நானூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தாம் நாள் வரை ஆட்சி செய்தார். இவர் இத்தாலியின் டஸ்கனி என்னும் பகுதியில் கிபி சுமார் நானூறாம் ஆண்டில் இத்தாலிய உயர்குடியைச் சார்ந்த பெற்றோருக்கு பிறந்தார். இவர் சிறு வயதிலிருந்தே ஆழ்ந்த விசுவாசம், அறிவு மற்றும் ஆட்சியியல் திறமைகளில் சிறந்தவராய் விளங்கினார். இவர் திருச்சபையில் ஒரு திருத்தொண்டராக பணியாற்றும் போது ரோம பேரரசு மற்றும் கால் பகுதிகளுக்கு இடையே நிலவிய பிரச்சனையில் சமாதான தூதுவராக அனுப்பப்பட்டார். கிபி நானூற்றி நாற்பதில் திருத்தந்தை புனித மூன்றாம் சிக்ஸ்துஸ் இறந்த பிறகு லியோ ரோமாவின் மக்களால் ஒருமனதாக திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போது திருச்சபையில் பல பிரிவுகள், இறையியல் விவாதங்கள் மற்றும் அரசியல் குழப்பங்கள் இருந்தன. திருத்தந்தை லியோ திருச்சபையின் ஒற்றுமையை நிலைநிறுத்தி திருத்தந்தையின் ஆட்சியையும் கிறிஸ்துவின் போதனைகளையும் உறுதியாக காக்கும் பணியை செய்தார். இவர் தனது எழுத்துக்களாலும் உரைகளாலும் திருச்சபையின் கற்பித்தலை தெளிவாக வடிவமைத்தார். இவரது புகழ்பெற்ற ஆவணம் ஒன்று கிபி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டில் நடந்த கல்சிடோன் பேராய சபையில் படிக்கப்பட்டது. அதில் இவர் கிறிஸ்துவின் முழுமையான தெய்வீகத்தையும் முழுமையான மனிதத்துவத்தையும் தெளிவாக விளக்கினார். இந்த போதனை தான் கிறிஸ்தவ நம்பிக்கையின் முக்கிய அடித்தளங்களில் ஒன்றாக அமைந்தது. இவர் வாழ்ந்த காலத்தில் ரோம பேரரசு வீழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தது. கிபி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டில் ஹீன் அரசர் அட்டிலா தனது படையுடன் ரோமாவை தாக்க வந்தார். அப்போது புனித லியோ தனியாக அட்டிலாவை சந்தித்து அமைதியாக நகரை விட்டு வெளியேற சமாதானப்படுத்தினார். மீண்டும் கிபி நானூற்றி ஐம்பத்தி ஐந்தில் பண்டல்ஸ் ரோமாவை அடையும் போது இவர் மக்கள் பாதுகாப்புக்காக மன்றாடி நகரம் முற்றிலும் அழிக்கப்படாமல் தடுத்தார்.
இந்த சம்பவங்கள் இவரின் துணிச்சலும் கடவுளின் மீதான நம்பிக்கையையும் காட்டுகின்றன. மிக துணிச்சலுடன் தனது இறைப்பணியை செய்த இவர் கிபி நானூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் பத்து அன்று இறந்தார். இவரது வாழ்க்கை நம்பிக்கை, அறிவு, தலைமைத்துவம் என்ற மூன்று குணங்களில் இணைப்பாகும். இவ்வாறு கிறிஸ்துவின் போதனைகளை காக்கும் பொருட்டு தனது அறிவுத்திறனை பயன்படுத்தி திருச்சபையை நன்முறையில் வழிநடத்திய இப்புனிதரை கொண்டாடும் நாம் கிறிஸ்துவின் போதனைகளை நன்கு அறிந்தவர்களாய் நல்ல கிறிஸ்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.